வணக்கம், வாழ்த்துக்கள். அன்னபூரணி வியூஸிலிருந்து அன்னபூரணி. 108 ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம் ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் எட்டாவதாக வருவது திருக்கூடலூர். ஒவ்வொரு தலங்களிலும் பெருமாள் ஒவ்வொரு விதமான திருவிளையாடல்களை செய்து அதில் தானும் மகிழ்ச்சி அடைகிறார், பக்தர்களையும் மகிழ்வடைய வைக்கிறார். அளவில்லா விளையாட்டுக்கள் அத்தனையும் பொன் முத்துக்கள். கிருஷ்ணர் தன் சிறுவயதில் எப்படியெல்லாம் விளையாடினார், அந்த விளையாட்டு பின்னர் பகவத்கீதை அருளும் அளவுக்கு எப்படியெல்லாம் மாறியது என்பதை நினைக்கும் பொழுது பகவான் எப்போது வருவார், எந்த உருவத்தில் வருவார் என்று நம்மை ஏங்க வைக்கிறது. இதோ இப்போது நாம் திருவையாறு கும்பகோணம் பாதையில் 11 கிலோமீட்டர் தொலைவில் ஆடுதுறை பெருமாள் கோயிலில் குடிகொண்டிருக்கும் வையங்காத்த பெருமாளை சேவிக்கலாம். மூலவரின் திருநாமம் வையங்காத்த பெருமாள் உய்யவந்தார். உற்சவருக்கும் இதே பெயர். தாயார் பத்மாசனி புஷ்பவல்லி. கோயிலின் தீர்த்தம் காவிரி நதி, சக்கர தீர்த்தம். விமானம் சுத்த சத்வ விமானம். முனிவர்களில் பிரசித்தி பெற்ற நந்தக முனிவருக்கு பகவான் தரிசனம் தந்த ஸ்தலம் என்பது மிகவும் சிறப்பான செய்தி. தேவர்களிடமிருந்தும் பக்தர்களிடமிருந்தும் விடுபட்டு சில நாட்கள் ஓய்வெடுக்க நினைத்த பெருமாள் இந்த திருத்தலத்திற்கு வந்து தங்கியிருந்தார். இதுதான் சரியான சமயம் என்று நந்தக முனிவர் பெருமாள் தரிசனம் கிடைக்க காத்து நின்றார். ஆனால் பெருமாள் தரிசனம் தரவில்லை. இச்சமயத்தில் ஸ்ரீமன் நாராயணனை தேடி இந்திரன் முதலான எல்லா தேவர்களும் எங்கெல்லாமோ அலைந்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்களை சந்தித்த நந்தகமுனி, பெருமாள் இங்குதான் ரகசியமாக ஓய்வெடுத்து இருக்கிறார், நானும் அவருடைய தரிசனத்திற்காகத்தான் காத்து நிற்கிறேன் என்று சொன்னதும் தேவர்களும் நந்தக முனிவரோடு சேர்ந்து ஒன்றாக இந்த கோயிலின் முன்பு கூடினர். இதை அறிந்த பெருமாள் இனியும் ஓய்வெடுக்க முடியாது என்பதை உணர்ந்து முதலில் தன் பக்தரான நந்தக முனிவருக்கும் பின் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களுக்கும் பிரத்யட்சமாக காட்சி தந்தார். எல்லோரும் கூடி நின்று பெருமாள் தரிசனத்திற்காக காத்து நின்றதால் இதற்கு கூடலூர் என்ற பெயர் வந்தது. பின்னொரு சமயம் காவிரியின் வெள்ளத்தால் இந்த கோயில் மூழ்கியது, மண்மேடாக ஆகியது. அப்பொழுது ராணி மங்கம்மாளின் சொப்பனத்தில் பெருமாள் தோன்றி இந்த கோயிலை பற்றி சொல்ல அரசியாரும் இக்கோயிலை தோண்டி வெளியுலகத்திற்கு கொண்டு வந்தார். அதைத்தான் நாம் இப்பொழுது காண்கிறோம். சிறு கோயில் என்றாலும் பெருமாளே மனமுவந்து இங்கு வந்து தங்கியதால் மிகவும் பெருமை உடையது. திருமங்கையாழ்வார் இந்த கோயிலை பற்றி 10 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். காவிரி ஒரு சமயம் மிக வேகமாக வந்தபொழுது பகவான் அதன் வேகத்தை குறைத்து அமைதியாக்கி சாந்தமாக மாற்றிவிட்டதாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது.
பரிகாரம்: பகவானை நேரடியாக தரிசிக்க வேண்டும் என்ற கங்கணம் கட்டிக்கொண்டு பக்தியினால் துடிப்பவர்களுக்கு இந்த கோயிலில் வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களது ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார். பேசாத குழந்தைகள், அங்கஹீனமுள்ளவர்கள், தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனை பெறுபவர்கள், நினைத்தது நடக்காமல் தன் வாழ்க்கை முடியப் போகிறதே என்று கவலைப்படுபவர்களுக்கு ஜெகத் ரட்சகனாக இருந்து வையங்காத்த பெருமாள் எப்படியாவது எந்த விதத்திலேயாவது வந்து தரிசனம் கொடுத்து வாழ்வை உய்விப்பார் என்பது நிச்சயம். நன்றி.